உரையாடல் வினாவிடை. முதலாவது கேள்வி, தியான படிமுறைகள் எத்தனை உள்ளன? ஐந்து. இரண்டாவது, பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை பூக்கும் தாவரம் குறிஞ்சி. மூன்றாவது, வசந்தகால பறவை என அழைக்கப்படும் பறவை குயில். நான்காவது, பிறப்பு இறப்பு பதிவுகளை மேற்கொள்ள செல்ல வேண்டிய இடம் பிரதேச செயலகம். ஐந்தாவது, வண்ணத்து பூச்சி இலையின் எப்பகுதியில் முட்டையிடும்? இலையின் கீழ்ப்புறம். ஆறாவது, மண்புழுவின் சுவாச உறுப்பு எது? தோல். ஏழாவது, வண்ணத்து பூச்சியின் வாழ்க்கை படிநிலை எத்தனை? நான்கு. எட்டாவது, மிளகு வித்தை ஒத்த வித்து எது? பப்பாசி. ஒன்பதாவது, பச்சையமற்ற தாவரம் எது? காளான். பத்தாவது, கற்பகதரு என அழைக்கப்படுவது எது? பனை. பதினோராவது, பூ ஒன்றில் விரைவாக வாடும் பகுதி எது? அல்லி. பன்னிரண்டாவது, இலங்கையில் உள்ள மாகாணங்களின் எண்ணிக்கை ஒன்பது. பதிமூன்றாவது, வேடுவர்களின் புனித நூல் ஜாக்பெல். பதினான்காவது, தேசிய கொடியில் உள்ள விலங்கு வாளேந்திய சிங்கம். பதினைந்தாவது, ஞாபக சக்தி கூடிய மிருகம் யானை. பதினாறாவது, மாணிக்கக்கல் அகழ்வின் போது பயன்படும் கூடை நாம்புவ. பதினேழாவது, எலியினால் பரவக்கூடிய நோய் பிளேக். பதினெட்டாவது, வதிவிடச் சான்றிதழை பெறச் செல்ல வேண்டிய இடம் கிராம சேவையாளர் அலுவலகம். பத்தொன்பதாவது, இலங்கையின் அமைந்துள்ள கண்டம் ஆசியா. இருபதாவது, துன்கிந்த நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம் பதுளை. இருபத்தி ஓராவது, தேசிய கொடியில் முஸ்லிம்களை குறிக்கும் நிறம் பச்சை. இருபத்தி இரண்டாவது, நெல்லியில் அதிகமுள்ள போசனை விட்டமின் சி. இருபத்தி மூன்றாவது, உணவு சமைக்கும் போது ஒருவர் அணிய வேண்டியது ஏப்ரன். இருபத்தி நான்காவது, வலையில் மீன்கள் சேரும் இடம் மடி. இருபத்தி ஐந்தாவது, பலகையை மட்டமாக சீவுவதற்கு பயன்படுவது சீவுளி. இருபத்தி ஆறாவது, தேனிலிட்டு பாதுகாக்கப்படும் உணவுப் பொருள் இறைச்சி. இருபத்தி ஏழாவது, மோட்டார் சைக்கிள் ஓட்டும் ஒருவர் கட்டாயம் அணிந்திருக்க வேண்டியது தலைக்கவசம்.
இருபத்தி எட்டாவது இலவச பாட நூல்களை விநியோகம் செய்யும் திணைக்களம் கல்வி வெளியீட்டு திணைக்களம். இருபத்தி ஒன்பதாவது இலங்கையின் வடக்கு திசையில் உள்ள நாடு இந்தியா. முப்பதாவது இலங்கையின் தேசிய மரம் நாகமரம். முப்பத்தோராவது மிகவும் உஷ்ணமான கோள் புதன். முப்பத்தி இரண்டாவது வண்ணத்து பூச்சியின் குடம்பி பருவம் மயிர்கொட்டி. முப்பத்தி மூன்றாவது இலுப்பை பூ பூக்கும் மாதம் ஆவணி. முப்பத்தி நாலாவது கறிக்கு சுவையூட்ட பயன்படும் வேர் வசாவாசி. முப்பத்தி ஐந்தாவது சிறகு போன்ற அமைப்பையுடைய வித்துக்கள் பரம்பலடையும் விதம் காற்றினால். முப்பத்தி ஆறாவது வெண்டி பூவின் நிறம் மஞ்சள். முப்பத்தி ஏழாவது அளவில் மிகச் சிறிய வித்து கடுகு. முப்பத்தி எட்டாவது தத்திச் செல்வதன் மூலம் இடம்பெயரும் விலங்கு தவளை. முப்பத்தி ஒன்பதாவது கழிச்சல் நோய் பரவுவது இலையான்களால். நாற்பதாவது சூழலில் உள்ள அழுக்குகளை உண்டு சூழலை சுத்தப்படுத்தும் பிராணி காகம். நாற்பத்தோராவது வெண்ணெய் பெற்றுக் கொள்ள உதவும் பிராணி பசு. நாற்பத்தி இரண்டாவது பசுக்களுக்கு ஏற்படும் நோய் மடியழற்சி. நாற்பத்தி மூன்றாவது இறக்கை இல்லாத பறவை கிவி. நாற்பத்தி நாலாவது நாக்கில்லாத உயிரினம் முதலை. நாற்பத்தி அஞ்சாவது முலையூட்டி பறவை வௌவால். நாற்பத்தி ஆறாவது கோழி முட்டைகளை அடைகாத்து குஞ்சு பொரிக்க எடுக்கும் காலம் மூன்று வாரங்கள் அல்லது இருபத்தொரு நாட்கள். நாற்பத்தி ஏழாவது சூடு மிதிக்கும் இடத்தில் எருதுகளுக்கு வழங்கப்படும் பெயர் பொலிநடையன் அல்லது வரிக்காளன். நாற்பத்தி எட்டாவது பூனை தனது குட்டிகளை கவ்விச் செல்வது கழுத்தில். நாற்பத்தி ஒன்பதாவது தலைவனை பின்பற்றும் பிராணி யானை. ஐம்பதாவது ஈடிஸ் வகை நுளம்பால் பரவும் நோய் டெங்கு. ஐம்பத்தோராவது தேசிய கொடியில் செம்மஞ்சள் நிறப்பட்டி எவ்வினத்தவர்களை குறிக்கிறது? தமிழர். ஐம்பத்தி இரண்டாவது புதிய கட்டடம் ஒன்றை அமைப்பதற்கு முன்னர் அனுமதி பெற வேண்டிய இடம் பிரதேச சபை அல்லது நகர சபை அல்லது மாநகர சபை. ஐம்பத்தி மூன்றாவது விவசாயிகளின் எதிரி என அழைக்கப்படும் பிராணி வெட்டுக்கிளி. ஐம்பத்தி நாலாவது மீனின் சுவாச உறுப்பு பூ. ஐம்பத்தி அஞ்சாவது மயிர்கொட்டியின் பிரதான உணவு தாவர இலை. ஐம்பத்தி ஆறாவது எதிரியை கண்டதும் தலையை மண்ணினுள் புதைக்கும் பறவை தீக்கோழி. ஐம்பத்தி ஏழாவது துருவலகை தீட்ட பயன்படும் உபகரணம் அரம். ஐம்பத்தி எட்டாவது செக்கு பயன்படுத்தப்படும் தொழில் எண்ணெய் பிரித்தெடுத்தல்.
ஐம்பத்தி ஒன்பதாவது பழுதடைந்த மரவள்ளி கிழங்கின் நிறம் நீலம். அறுபதாவது நிறை உணவுகள் பால், முட்டை. அறுபத்தோராவது எச்சரிக்கை குறியீடுகள் எந்நிறத்தால் காட்டப்படும்? மஞ்சள். அறுபத்தி இரண்டாவது தீக்காயத்துக்கு பயன்படும் மூலிகை கற்றாழை. அறுபத்தி மூன்றாவது நீரின் திண்ம நிலை எவ்வாறு அழைக்கப்படும்? பனிக்கட்டி. அறுபத்தி நாலாவது மிக தூய்மையான நீர் என்று கூறப்படுவது மழை நீர். அறுபத்தி அஞ்சாவது அபாயம் என்பதனை குறிக்கும் நிறம் சிவப்பு. அறுபத்தி ஆறாவது ஞாபக சக்திக்கு உதவும் கீரை வல்லாரை. அறுபத்தி ஏழாவது கொத்தன் என்று அழைக்கப்படும் தொழிலாளி மேசன். அறுபத்தி எட்டாவது வனைசில்லு பயன்படுத்தப்படும் தொழில் மட்பாண்ட உற்பத்தி. அறுபத்தி ஒன்பதாவது நாகனவா என அழைக்கப்படும் பறவை மைனா. எழுபதாவது மீன்கள் செல்லும் திசையை மாற்ற உதவும் உறுப்பு வாட்சட்டை. எழுபத்தோராவது தரமான பற்பசைக்கு வழங்கப்படும் சர்வதேச குறியீடு எஸ் எல் டி ஏ. எழுபத்தி இரண்டாவது தாள்களை பிணைப்பதற்கு பயன்படும் கருவி பிணை கருவி. எழுபத்தி மூன்றாவது ஆக்கபூர்வமான கூடு கட்டும் திறன் கொண்ட பறவை தச்சன்குருவி. எழுபத்தி நாலாவது பட்ட மரத்தில் இரவை கழிக்கும் பறவை மயில். எழுபத்தி அஞ்சாவது வேர்க்கொம்பு பெற உதவும் தாவரம் இஞ்சி. எழுபத்தாறாவது சகல வயதினருக்கு மிக அவசியமான உணவு வேளை காலை. எழுபத்தேழாவது விட்டமின் அதிகமுள்ள உணவு பப்பாசி. எழுபத்தி எட்டாவது தனது வலையில் பூச்சிகளை சிக்க வைத்து சாற்றை உறிஞ்சி குடிக்கும் பிராணி சிலந்தி. எழுபத்தி ஒன்பதாவது தேயிலை சக்கையை கொண்டு சுத்தப்படுத்தக்கூடிய பொருள் கண்ணாடி. எண்பதாவது தாவரம் ஒன்றில் ஒளித்தொகுப்பு நடாத்தும் பகுதி இலை. எண்பத்தோராவது கொன்றைப்பூ பூக்கும் மாதம் ஆவணி. எண்பத்தி இரண்டாவது தூரியம் பூவை அதிகம் நாடி வரும் பிராணி வௌவால். எண்பத்தி மூன்றாவது கூர்மையான பார்வைத்திறன் கொண்ட பறவைகள் கழுகு பருந்து. எண்பத்தி நாலாவது விசித்திரமான கூட்டினை அமைக்கும் பறவை தூக்கணாங்குருவி. எண்பத்தி ஐந்தாவது ஆணி ஒன்றை அறையவும் கழற்றவும் பயன்படுவது கவர்ச்சுத்தியல். எண்பத்தி ஆறாவது ஆடையில் உள்ள வாழைக்கரையை போக்க உகந்தது அசெட்டோன். எண்பத்தி ஏழாவது துரப்பணம் ஒன்றின் பயன் பலகையில் துளையிடல். எண்பத்தி எட்டாவது மீன்களில் அதிக அளவில் அடங்கியுள்ள போசனை புரதம். எண்பத்தி ஒன்பதாவது சர்வதேச உணவு தினம் அனுஷ்டிக்கப்படுவது அக்டோபர் பதினாறு. தொண்ணூறாவது தேசிய கீதம் இசைக்கப்படுவது தேசிய கொடி ஏற்றப்பட்ட பின்னர். தொண்ணூற்றி ஓராவது இருளை நாடும் பிராணி கரப்பான். தொண்ணூற்றி இரண்டாவது பிறந்த அன்றை இறக்கும் உயிரினம் ஈசல். தொண்ணூற்றி மூன்றாவது தூய நீரில் முட்டையிடும் நுளம்பு டெங்கு. தொண்ணூற்றி நாலாவது இஸ்லாமியர்களின் புனித நூல் திருக்குர்ஆன்.
தொண்ணூற்றி அஞ்சாவது தியான செயற்பாட்டில் உள்ளத்தை தளர்த்துதல் எத்தனையாம் படிமுறை? இரண்டாம் படிமுறை. தொண்ணூற்றி ஆறாவது வேடுவர்களின் நடனம் எவ்வாறு அழைக்கப்படும்? கிரியுறங்க. தொண்ணூற்றி ஏழாவது மிக உயரமாக வளரும் புல் எது? மூங்கில். தொண்ணூற்றி எட்டாவது தனது வீடாக புற்று அமைக்கும் பிராணி கரையான். தொண்ணூற்றி ஒன்பதாவது முலையூட்டியின் சுவாச உறுப்பு நுரையீரல். நூறாவது நத்தை முட்டையின் நிறம் மஞ்சள். நூற்றி ஓராவது துவிச்சக்கர வண்டிக்கான அனுமதி பத்திரம் பெறச் செல்ல வேண்டிய இடம் பிரதேச சபை அல்லது மாநகர சபை அல்லது நகர சபை. தேசிய அடையாள அட்டை பெறும் வயதெல்லை பதினாறு. நூற்றி மூன்றாவது நாணயத்தாள்களை அச்சிட்டு வெளியிடும் வங்கி இலங்கை மத்திய வங்கி. நூற்றி நாலாவது காசோலையை மாற்றும் இடம் வங்கி. நூற்றி அஞ்சாவது ஒலிம்பிக் கொடியில் உள்ள வளையங்கள் ஐந்து. நூற்றி ஆறாவது பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் குமண. நூற்றி ஏழாவது மஞ்சாடி வித்தின் நிறம் சிவப்பு. நூற்றி எட்டாவது காசு கட்டளையை மாற்றும் இடம் தபாலகம். நூற்றி ஒன்பதாவது இலங்கையில் பரப்பளவில் பெரிய மாவட்டம் அனுராதபுரம். நூற்றி பத்தாவது நீலக்கோள் என அழைக்கப்படுவது புவி. நூற்றி பதினோராவது பயணி ஒருவர் பேருந்தில் இருந்து இறங்குவதற்கு பொருத்தமான வழி முன்பக்க வாயில். நூற்றி பன்னெண்டாவது வாகன சாரதிகள் வாகனத்தை எப்பக்கத்தால் செலுத்த வேண்டும்? இடது பக்கம். நூற்றி பதிமூன்று பருவகால சீட்டை வழங்கும் திணைக்களம் போக்குவரத்து திணைக்களம். நூற்றி பதினாலு காடுகளை வெட்டி எரியூட்டப்பட்ட பின்னர் மேற்கொள்ளப்படுகிற பயிர்ச்செய்கை சேனை பயிர்ச்செய்கை. நூற்றி பதினைந்து வித்து முளைக்கும் போது முதலில் வெளிவருவது முளைவேர். நூற்றி பதினாறு வேலைக்காரன் கம்பு பயன்படும் தொழில் விவசாயம். நூற்றி பதினேழு கல்லுடைப்பதற்கு பயன்படும் சுத்தியல் எவ்வாறு அழைக்கப்படும்? சம்மட்டி. நூற்றி பதினெட்டு அதிக அளவு நீரை தேக்கி வைத்திருக்கும் மண் களிமண். நூற்றி பத்தொன்பது பிறந்த குழந்தையை நீரினால் சுத்தம் செய்யும் மதத்தவர் இஸ்லாமியர். நூற்றி இருபது கொரோனா நோய் தொற்று முதல் முதலாக இனங்காணப்பட்ட நாடு சீனா. நூற்றி இருபத்தோராவது கடல் நீரிலிருந்து புறப்படும் சுவையூட்டி உப்பு. நூற்றி இருபத்தி இரண்டாவது பச்சை மரக்கறிகளை கொண்டு தயாரிக்கப்படும் கலவை சலாது கலவை. நூற்றி இருபத்தி மூன்றாவது புளிப்பு சுவையுடைய பழங்களில் காணப்படும் விட்டமின் விட்டமின் சி. நூற்றி இருபத்தி நாலாவது உலைத்துருத்தி பயன்படுத்தும் தொழிலாளி கொல்லன். நூற்றி இருபத்தி அஞ்சாவது தையல் வேலை செய்வோர் விரலின் பாதுகாப்பிற்கு அணிவது தீதாள். நூற்றி இருபத்தி ஆறாவது நாம் எப்பொழுதும் வெளிக்காட்ட வேண்டிய நடத்தை நடுநிலையான நடத்தை. நூற்றி இருபத்தி ஏழாவது தேசிய கொடியில் உள்ள நிறங்கள் நாலு.
நூற்றி இருபத்தி எட்டாவது எமது நாட்டின் தேசிய கீதம் எத்தனை வரிகளை கொண்டது? இருபத்தி ஒன்பது. நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வெளிச்சத்தை நாடும் பிராணி ஈசல். நூற்றி முப்பதாவது நாகமர பூவின் நிறம் வெள்ளி வெள்ளை. நூற்றி முப்பத்தோராவது தேசிய கீதத்தை இயற்றியவர் ஆனந்த சமரக்கோன். நூற்றி முப்பத்தி இரண்டாவது பூ ஒன்றில் காயாக மாறும் பகுதி சூலகம். நூற்றி முப்பத்தி மூன்றாவது மருந்துக்கு பயன்படும் மரப்பட்டை ஆடாதோடை. நூற்றி முப்பத்தி நாலாவது பப்படம் தயாரிக்க பயன்படும் வித்து உளுந்து. நூற்றி முப்பத்தி அஞ்சாவது வெளிச்சத்தை வெளிவிடும் பிராணி மின்மினி பூச்சி. நூற்றி முப்பத்தி ஆறாவது கூடு கட்ட தெரியாத பறவை குயில். நூற்றி முப்பத்தி ஏழாவது அணில் தாவி பாயும் போது உடற்சமநிலையை பேணும் உறுப்பு வால். நூற்றி முப்பத்தெட்டாவது தவிடு நீக்காத அரிசியில் அதிக அளவில் உள்ள விட்டமின் விட்டமின் பி. நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது தேகத்தை குளிரச் செய்யும் கீரை பசலி. நூற்றி நாற்பதாவது நுகத்தடி பயன்படும் தொழில் விவசாயம். நூற்றி நாற்பத்தோராவது மிகப்பெரிய கோள் வியாழன். நூற்றி நாற்பத்தி இரண்டாவது மிகச்சிறிய கோள் புதன். நூற்றி நாற்பத்தி மூன்றாவது இலங்கையில் உள்ள மிகச்சிறிய மாகாணம் மேல் மாகாணம். நூற்றி நாற்பத்தி நாலாவது பரப்பளவில் சிறிய மாவட்டம் கொழும்பு. நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது வானவில்லில் உள்ள நிறங்கள் ஏழு. நூற்றி நாற்பத்தி ஆறாவது சமாதானத்தின் சின்னமாக கருதப்படுவது வெண்புறா. நூற்றி நாற்பத்தி ஏழாவது தபாலகத்துக்கு பொறுப்பான அதிகாரி தபால் அதிபர். நூற்றி நாற்பத்தி எட்டாவது இலங்கை குடியரசான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரெண்டாம் அஞ்சாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அஞ்சு இருபத்தி ரெண்டு. இலங்கையில் உள்ள மிக பழமை வாய்ந்த மரம் வெள்ளரசு மரம். நூற்றி ஐம்பதாவது திசவாவி எம்மன்னனால் அமைக்கப்பட்டது தேவ நம்பிய தீசன். இவ்வளவுதான் நூற்றி ஐம்பது வரையும் உள்ள வினாக்கள். Thank you.